பாடகி சின்மயி ஒரு கருத்து ஒன்று போட்டிருக்காங்க. இது மோகன்ஜி அவருடைய இயக்கத்தில் வந்த படத்துக்கான பாடல் அப்படின்னு எனக்கு தெரியாது. அவருடைய கொள்கைகளும் என்னுடைய கொள்கைகளும் ஏற்புடையதல்ல. அவருடைய இந்த பாடல் பாடினதுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அது என்ன படம் என்ன ஏதுன்னு கேட்காம சும்மா போய் பாடிட்டு வருவீங்களா? சம்பளத்தை திருப்பி கொடுத்துட்டு உங்க குரலை நீக்க சொல்லியிருக்கலாமே, ஏன்? வணக்கம். கடந்த 2020 மோகன்ஜி அவருடைய இயக்கத்தில் திரௌபதி அப்படின்னு ஒரு படம் வந்தது. அந்த படம் ஒரு கலவையான விமர்சனத்துக்கு மத்தியில் நல்லாவே ஓடி வெற்றி பெற்றது. இப்போது அந்த படத்தினுடைய இரண்டாம் பாகம் திரௌபதி 2 அது இப்போது எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போது அந்த படத்தினுடைய ஒரு பாடல் கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி வெளியானது. ஜிப்ரான் அவருடைய இசையில் சின்மயி அவர்களுடைய குரலில் எம் கோனே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு பாடல் அது கடந்த ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடி வெளியாகி அந்த பாடல் ஒரு நல்ல விமர்சனத்தை பெற்றுக்கிட்டு இருக்குது, நல்ல வரவேற்பை பெற்றுக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த நேரத்தில் அந்த பாடலை பாடின பாடகி சின்மயி அவங்க அவங்களுடைய சமூக வலைதள பக்கத்தில் ஒரு கருத்து ஒன்று போட்டிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஜிப்ரான் அவர்கள் எனக்கு ரொம்ப வருஷமாகவே பழக்கம். அவர் வந்து என்னைய கூப்பிட்டாரு. அவர் கூப்பிட்டு இந்த பாடலை என்னை பாட சொன்னார். நான் ஸ்டுடியோவுக்கு போகும்போது ஜிப்ரான் கூட அங்கே இல்லை, நான் அந்த பாடல் பாடிட்டு வந்தேன். இது மோகன்ஜி அவருடைய இயக்கத்தில் வந்த படத்துக்கான பாடல் அப்படின்னு எனக்கு தெரியாது. அப்படி தெரிஞ்சிருந்தால் நான் பாடியிருக்க மாட்டேன். அவருடைய கொள்கைகளும் என்னுடைய கொள்கைகளும் ஏற்புடையதல்ல. அவருடைய கொள்கைகள் எனக்கு ஏற்புடையதல்ல, அது எனக்கு வேறு மாதிரியானது அப்படிங்கிற மாதிரியான சொல்லி இந்த பாடல் பாடினதுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்காங்க. இப்போது அந்த நேரத்திலேயே பார்த்தீங்கன்னா அவங்க மன்னிப்பு போடுறதுக்கு முன்னாடியே மோகன்ஜி அவர்கள் அவருடைய சமூக வலைதள பக்கத்தில் ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தாரு. என் கூட வந்து பணிபுரிகிற கோ ஒர்க்கர்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் தாக்கி பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிவு போட்டிருந்தார். இதில் என்ன அப்படின்னா, இந்த சின்மயி அவர்கள் இந்த பாடலை பாடினதுனால நிறைய பேர் சமூக வலைதளத்தில் சின்மயி அவர்களை வந்து இந்த மாதிரி நீங்கள் ஒரு பெண்ணிய போராளி, நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு சாதி இயக்குனருடைய படங்களில் பாட்டு பாடுறது ஒரு ஏற்புடையதல்ல அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து சின்மயியை வந்து விமர்சனம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதை கேட்டுட்டு தான் வந்து சின்மயி அவர்கள் வந்து இந்த வந்து பதிவு போட்டாங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்படுது. இப்போ என்ன விஷயம்னா, சின்மயி அவர்கள் இந்த பதிவு போட்டிருக்காங்க. இந்த பதிவு போட்டதுக்கப்புறம் இப்போது அதுக்கப்புறம் மோகன்ஜி அவர்கள் மறுபடியும் ஒரு வீடியோ ஒன்று பதிவிட்டிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் இந்த மாதிரி சொல்லியிருக்கீங்க, உங்களை பின்னாடி யாரும் மிரட்டினாங்களா அப்படின்னு எங்களுக்கு தெரியலை, நீங்கள் ஏன் இந்த மாதிரி மன்னிப்பு போட்டிருக்கீங்கன்னு எங்களுக்கு தெரியலை, நீங்கள் அதை விளக்கம் கொடுக்கணும், ஏன்னா இது என்னுடைய திரைப்படத்தை பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இப்போ இவங்க என்னுடைய கொள்கைக்கு அந்த கொள்கைக்கு ஏற்புடையதல்ல அப்படிங்கிற மாதிரி சின்மயி அவர்கள் சொல்லியிருக்காங்க. உங்களுடைய கொள்கை என்ன, அவருடைய கொள்கை என்ன, இது எதுவுமே நீங்கள் இதை பற்றி சொல்லவே இல்லை. இன்னொன்று, யாரோ ஒருத்தவங்க பாட்டு பாட கூப்பிட்றாங்க, மியூசிக் டைரக்டர் பாட்டு பாட கூப்பிட்றாரு அப்படின்னா அது என்ன படம் என்ன ஏதுன்னு கேட்காம சும்மா போய் பாடிட்டு வருவீங்களா? அப்படி எதுவும் பாட மாட்டீங்களா? அது என்னன்னு விசாரிச்சுட்டு தானே போய் பாடியிருப்பீங்க. நீங்கள் சொல்லக்கூடிய விஷயமே ஒரு ஏற்புடையதா இல்லை. என்ன ஒன்று, இயக்குனர் பேரரசு அவர்கள் இப்போ அவர் ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் வந்து நீங்கள் வாங்கின சம்பளத்தை திருப்பி கொடுத்துருங்க, அதே மாதிரி நீங்கள் திருப்பி கொடுத்துட்டு உங்களுடைய குரலை வந்து நீக்க சொன்னால் மோகன்ஜி அவர்கள் உங்கள் குரலை நீக்கிட்டு வேற ஒருத்தவங்க வச்சு ஒரு பாடகியை வச்சு பாடிக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒருவேளை நீங்கள் சொன்னது வந்து நீங்கள் இந்த சமூக வலைதள பக்கத்தில் போட்டதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி கூட பண்ணியிருக்கலாமே, நீங்கள் உங்களுடைய சம்பளத்தை திருப்பி கொடுத்துட்டு உங்கள் குரலை நீக்க சொல்லியிருக்கலாமே, ஏன் இது வரைக்கும் இதெல்லாம் பண்ணலை? அப்போது எந்த ஒரு அடிப்படை ஆதாரமுமே இல்லாமல் இந்த மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறதுங்கிறது ஒரு சரியான விஷயமா இருக்க முடியாது. அதனால இந்த மாதிரி தேவையில்லாத சர்ச்சைகளை வந்து வெளிப்படுத்தி உங்களை நீங்கள் முன்னிலைப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறது வந்து ஒரு சரியான விஷயமா இருக்காது. நீங்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு பெண்ணிய போராளி, அதாவது கடந்த நீங்கள் சில வருஷங்களுக்கு முன்னாடி வைரமுத்து அவருடைய பிரச்சனையில வந்து நிறைய அதாவது தைரியமாக வந்து இந்த விஷயங்கள்லாம் சொல்லும் போது உங்கள் மேலே ஒரு பெரிய மதிப்பு மரியாதை எங்களுக்கெல்லாம் ஏற்பட்டுச்சு. நீங்கள் நிறைய பெண்களுக்கு வந்து ஆதரவாக நிறைய குரல் கொடுக்கக்கூடிய ஒரு பெண்மணி. அப்போ இருக்கக்கூடிய நீங்கள் ஒரு சாதாரணமாக இந்த மாதிரி சில்லறத்தனமாக வந்து சமூக வலைதளத்தில் யாரோ ஏதோ ஒரு பதிவு போடுறாங்க அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்கெல்லாம் பதில் சொல்லி அவங்கக்கிட்ட மன்னிப்பு கேட்கணும், மன்னிப்பு கேட்பீங்க அப்படின்னு நாங்கள் வந்து எந்த இதெல்லாம் எதிர்பார்க்கல. அதனால இந்த மாதிரியான சில்லறை பதிவுகளுக்கெல்லாம் வந்து நீங்கள் ரியாக்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் ஒரு வேலை பார்க்குறீங்க, அந்த தொழிலுக்கு வந்து தர்மத்தை வந்து தொழில் தர்மம் என்னவோ அதை கடைபிடிச்சிட்டு போனால் நல்லது. நன்றி.